Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு நம்ம வந்து மிக்சட் ஃப்ரூட் ஜூஸ் எப்படி பண்ணலாங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் நாட்டு வாழைப்பழம் எடுத்திருக்கிறேன், கற்பூரவள்ளி வாழைப்பழம் எடுத்திருக்கிறேன், இது மாம்பழம் எடுத்திருக்கிறேன், அப்புறம் ஆப்பிள் பழம் எடுத்திருக்கிறேன், அப்புறம் மாதுளம்பழம், அப்புறம் அன்னாச்சி பழம், அப்புறம் வந்து டேட்ஸ் எடுத்திருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது திராட்சை பழம். இதெல்லாம் வச்சு எப்படி அந்த மிக்சட் ஃப்ரூட் ஜூஸ் செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஜூஸ் பண்ணுறதுக்காக முதல்ல ஒரு அடிக்கணத்தை பாத்திரத்தை நம்ம எடுத்துகிட்டு இந்த வாழைப்பழங்களை வந்து உரித்து நம்ம இதில் சேர்த்துக்கிடலாம். நாட்டுப்பழத்தையும் 3 கற்பூரவள்ளி பழத்தையும் நான் தோல் எடுத்துகிட்டு உரித்து சேர்த்துருக்கேன். அதோட பார்த்திங்கன்னாக்கி இது வந்து டேட்ஸ் பேரிச்சப்பழம். இதை இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு என்ன பண்ணணும்னா இந்த ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு அதை திருப்பி வச்சுட்டு மசிச்சு எடுத்துக்கிடணும். நம்ம இதை இதோட மிக்ஸ் பண்ணி மசிச்சு எடுப்போம். ஏன்னா ரொம்ப கூலாக ஆக்கிடக்கூடாது. ஃபஸ்ட்டில் இப்படி நம்ம மசிச்சு எடுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து கூழு மாதிரி எடுக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் இதை வந்து நம்ம நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதோட கொஞ்சமாக ஆப்பிள் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த ஆப்பிளை சேர்த்துக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இது மாம்பழம், இதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இது வந்து அன்னாச்சி பழம், இதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா மாதுளை, ஒரு பாதி மாதுளை தான் போட்டிருக்கேன், அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பழத்தையும் இதில் வந்து நான் வந்து கட் பண்ணி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எசன்ஸு சேர்க்குறதுக்கு பதிலாட்டு இதில் வந்து நம்ம வந்து அன்னாச்சி பழம் ஜூஸ் வந்து இதில் வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இனிப்புக்கு தேவையாக கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்கணுன்னு தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டு யூஸ்க்கு செய்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு இப்படி செய்து கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த சீனியை நல்லா இதில் இப்படி கலக்கி மிக்ஸ் பண்ணுவோம். சுகர் கரெக்டாக இருக்குது, ஏன்னா ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்னு தேவையில்லை. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கூல் வாட்டர், பச்சை தண்ணி சேர்க்குறது அவ்வளோவா நல்லா இருக்காது, பிரிந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து தேவைக்கு கொஞ்சமாக கூலிங்காக உள்ள வாட்டர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும் பிள்ளைகளுக்கு குடிக்கிறதுக்கு. இதோட பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம கிரேப்ஸு, இந்த கிரேப்ஸ் வந்து ரொம்ப இனிப்பான கிரேப்ஸாக இருக்கணும். கொஞ்சம் புளிச்ச கிரேப்ஸ் போட்டால் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்காது. இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு எல்லாமே ஒரு தடவை இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி போதுமானது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு 10 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கூல் ஆக்கி எடுப்போம். அப்படின்னா பிள்ளைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க.
ஹெல்த்தியான அருமையான மிக்சட் ஃப்ரூட் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் குளிர வைக்கணும்னு தேவை கிடையாதுங்க. இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் குளிர வச்சா போதும். பிள்ளைங்களுக்கு இந்த குளிரில் கொடுத்தாலே போதுமானது. இதே போல் நீங்களும் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.